ஆ ஆ ம்
அப்படியே மாதம் டென்ஷன் ஆயிட்டான். கடைக்குள்ள விட்டான்ட்டான்.
ஆ
மாயாண்டி இருந்தாலும்
ஆமாம் இருப்பாங்க.
கள்ளராமன் கொள்ள கொள்ள ராமன்
சரி சரி. ஆ அவன் ஏற்கனவே ஒரு லட்சத்தை ஆட்டையை போட அலைஞ்சவன்.
ஆமா,
ஆ
அந்த இப்போ அந்த இது இருக்குல்ல குழு கிராமோதயம், அங்க துட்டு ஆட்டை போட்டாலும் வெட்டிட்டானுவா.
ஆமாம். ஆ ஆ
ம்
வேலையை விட்டு திருப்பிட்டாங்களாமா.
சூப்பராக இருக்கு.
ஏய் சைனாக்கு அடிச்சானே, என்னோட மிஞ்சிடுவானா, ஓட்டை கடிச்சிருவானா யூடியூப்ல.
சரி, சின்னது.
ப்ரோ இடத்த பார்த்துக்கோ.
ஆ
இதான் இதான் இடம், இடத்த பார்த்துக்கோ.
ம்
இடத்த பார்த்தேன்.
ரைட்டு, நாளைக்கு வந்துடுவாங்க.
ஆமா, தூண்டி எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா மறுபடியும் வீட்டில் பொரிச்சாலும் நல்லா இருக்கும்.
ஆமாம்,
குழம்பு சாப்பிட டேஸ்ட் இருக்காது.
இப்போ என்ன அவனுக்கு எதுவும் திறக்கிறது வேணும் இருக்கா?
சார் நேரத்து தான் அடிச்சு தலைகீழ ஆகிட்டா மறுபடியும் நல்ல மீன் இருக்கான். அப்புறம் ஏன் கூட அடிக்கலாம் ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ
அவன் மகேசன் தான் அடிச்சானோ. ஆப் அடிச்சிருக்கான் தம்பி, கொஞ்ச நாள் கழிச்சு அடிச்சனால ஏறிட்டு.
ஆ ஆ
இந்த தம்பிக்கு சும்மா விளையாடணும்னு பார்த்தா பெரிய விஷயம்.
சரி சரி. ஆ அதே ஒரு லூசு.
ஓவர் ஆயிட்டா என்ன பேசனே தெரியல.
ஆ ஆ பெரிய மீனா சொல்லுவேனோ? பெரிய மீனா சட்டு சட்டுன்னு அடிச்சிடாக்கும்.
ம்
இது செத்தனை மேலே அழகு.
ஏ உனக்கா ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் வாங்கிரு.
ஈஸியாக மாற்றி கொடு. ஆ
டாலரா வந்தாலும் டாலரை கொடுப்பா, டாலர் மாத்திடுவாரு.
அவ்வளோதான் போ.
ஒரு ரெண்டு டாலர் மாத்திடுவாரு.
மாட்டோம்.
ஏ ஒரே மாதிரி இருக்கே, அளவு எடுத்த மாதிரினா ஒரே கூட்டம் கூட்டமாக நினைக்கிறேன்.
யாரா ஒன் போல இருக்கணும். கொஞ்சம் உள்ளே இறங்கினா தான், உள்ளே இறங்கினா தான் செட் ஆகும் நினைக்கிறேன்.
ஆ கூட்டம் கூட்டமாக ஒரே மாதிரி வரும்னு நினைக்கிறேன்னா.
அவங்களும் தரம் பிரிச்சு தானே வருவாங்க. ஏய் நீ அங்கே ஓடு, நீ சின்னப்ப எங்க எங்க கூட சேராத.
இல்லை, அதான் செட் செட்டாக ஒரே இதாங்கண்ணா.
ஆமாம்.
பெரிய மீன் ஒரு கேங்காக இருக்கும்.
ம் ஆளே மாட்டுதுப்பா தன்னங்களே பரப்பு நீளுக்கு.
ஏஸ் பிடிச்ச மீன் மாதிரியே தான் இருக்குது.
ம்
ஓ
என்னப்பா குதிரையா என்னது?
குதிரை தான்.
எதுக்கு வளர்க்கான்னு அவனுக்கும் தெரிய மாட்டேங்குது, நம்மளுக்கும் தெரிய மாட்டேங்குது. அதை வச்சு என்ன யூஸ்ன்னு தெரிய மாட்டேங்குது.
அது இந்த இதுக்கு வண்டிக்கு.
என்னையா இது, எப்பமாவது ஒரு ரேஸுக்கு போகிறதுக்கு செலவு அதுக்கு.
ஆமாம், அதை போட்டு பராமரிக்கணும். அதுக்கு போய்னா ஏற போடணும்.
ம் அதான்.
அதையும் மாட்டுவான் போல எனக்கு.
ம் ஒன்றும் வேண்டாம், நீர் இருக்குது தூக்குனா மட்டும் போதும். தூண்டிய போட்டு அதுவாக மாட்டிக்கிடுது.
ம், அதே மாட்டேங்கிறோம். ஏ தம்பி, ஆ இது இதுதான்
அவனும் தூண்டி வச்சுருக்கானோ போல இருக்கே. இது
சொல்லிட்டே போகிறோம். ஆமாம், ஆனால் அவனே மாட்டேன் தம்பி.
ஆமாம், அங்கேயும் மாட்டோம்.
போடுவா
ம் நானே மாட்டோம்.
என்னதான் வந்து ஒன்று கூட பெருசு ரொம்ப.
ம் ம் இதை மாதிரி ஒரு இருபது மீன் பிடிச்சா தான் கொஞ்சம் பத்து மீன் சேரும்.
என்னைக்காவது ஒரு அஞ்சாறு மீன் பெருசு டப்பு டப்பு முடிஞ்சா என்ன
ம் இன்னைக்கு ஒரே மாதிரி தான் வருது. ஆடு சாக்கை நிறைக்கலாம், ஆனால் கம்மியாக தான் வரும், சின்ன மீனாக தான்.
அழுத விட்டு கை நிறைய அந்த மாதிரி பை வந்து பெருமைக்கு நிறைஞ்சிரும்.
ஆமாம். ஏப்பா இவ்வளோ மீன் பிடிச்சிருப்பாம்பானா.
ஆமாம், நான் பெருசுன்னு நினைக்கிறேன்.
சே ஏன்?
என்ன பங்கு திடீர்னு வந்துட்டான். என் அப்பா சொல்லி விட்டு பாரு அப்போ.